தொழில் போராட்டம் போராட்டம் திருப்பி போராட்டம் ஏழு நாளாக முப்பத்தி ஏழு நாளாக போக்குவரத்து தொழிலாளி போக்குவரத்து தொழிலாளி மனியில் உள்ள தொழிலாளி பனியில் உள்ள தொழிலாளியாம் பனியில் உள்ள தொழிலாளியாம் பனியில் உள்ள தொழிலாளியாம் ஓயில் பற்ற தொழிலாளியாம் ஓயில் பற்ற தொழிலாளியாம் ஓயில் பற்ற தொழிலாளியாம் న్యాయమాన కోరిကြగా న్యాయమాన కోరిကြగా న్యాయమాన కోరిကြగా న్యాయమాన కోరిကြగా මාందర్ దర్వియ పోరాటం మార్ందర్ దర్వియ పోరాటం మార్ందర్ దర్వియ పోరాటం మార్ందర్ దర్వియ పోరాటం కా తిరుప్ పోరాటం కా తిరుప్ పోరాటం కా முப்பத்தே நாளாக முப்பத்தேதி நாளாக கேட்கல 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 அமைச்சர் காலுக்கு கேட்கல